நம்மோடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு தமிமுன் அன்சாரி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்க தோழர்.
வணக்கம் சார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கான நடைமுறை சாத்தியம் இருக்கிறது. முன்கூட்டியே திட்டமிட்டால் நடத்தலாம். அதே போல மாநிலங்களுடைய சட்ட திருத்தத்திற்கு மாநிலங்களுடைய ஒப்புதல் பெற வேண்டிய அவசியம் இல்லை என்றெல்லாம் சரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்க, பரிந்துரையிலே குறிப்பிடப்பட்டதுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. தங்கள் பார்வை?
இந்த பரிந்துரை என்பதே கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. ஏனென்று சொன்னால் பல்வேறு மொழிகள், இனங்கள், பிராந்தியங்களை கொண்ட ஒரு துணை கண்டமாக நம்முடைய இந்திய திருநாடு இருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டுடைய மிகச்சிறந்த தாரக மந்திரமாக இருக்கக்கூடிய நிலையில ஒரு நாடு தழுவிய விவாதங்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய விவகாரத்தில மாநிலங்களுடைய கருத்துகள், ஒப்புதல்கள் தேவையில்லை என்று சொல்வதே அடிப்படையில் ஜனநாயகத்தை தகர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேர்தல் நடைபெறும், மத்தியில் ஆட்சி அமைப்பதற்காகவும் தேர்தல் நடைபெறும். அப்படிப்பட்ட தேர்தல்களில குறிப்பிட்ட ஒரு மாநிலத்தில யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காவிட்டால் அந்த மாநிலத்துடைய ஆட்சி அமைக்கக்கூடிய வேலைகளை எப்போது யார் செய்வது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. மத்தியில் பெரும்பான்மையை கொடுத்து பல மாநிலங்களில மக்கள் பெரும்பான்மை ஆதரவை எந்த கட்சிக்கு வழங்காத நிலையில அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான ஒரு சூழலில எத்தகைய முடிவுகளை யார் எடுப்பார்கள் என்ற கேள்விக்குறி எழுகிறது. எனவே கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.